Welcome to our channel. நம்ம சேனலில் தொடர்ந்து டிஆர்பி எக்ஸாம், தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதேபோல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ், அதேபோல் objection questions, objection tracker submit பண்ணக்கூடிய டேட்டு, ரிசல்ட்டு எப்பொழுது வெளியிடப்படும், அது பற்றி நம்ம தொடர்ந்து தகவல்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்டிஇடி ரிசல்ட் டேட் எப்பொழுது, ஆசிரியர்கள் தகுதி தேர்வு முடிவு எப்பொழுது வெளியிடப்படும், இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகளில் வந்து எவ்வாறு தெரிந்து கொள்ள முடியும், அதே போல் வந்து மதிப்பெண்களில் வந்து ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்படுகிறதா, அந்த மாற்றங்களை செய்வதன் மூலமாக யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும், அதேபோல் தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து நேரடியாக அரசு தேர்வுக்கு அரசு பள்ளிகளுக்கு ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யப்படுவார்களா, அதில் ஏதேனும் நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறதா, அந்த மாதிரி ப பின்பற்றக்கூடிய நடைமுறையில் வந்து என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு என்பதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன பயன் என்னென்ன ப ப பயன் பலன்களை பெற முடியும் என்பதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி. டிஎன்டிஇடி என்பது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து யார் மூலமாக ஆர்கனைசேஷன் பண்ணப்படுது அப்படின்னா, டெட் எக்ஸாம் அப்படின்றது ஆர்கனைசேஷன் வந்து தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, டிஎன்டிஆர்பின்னு சொல்லுவாங்க. டிஎன்டிஆர்பி அதாவது தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் இந்த டிஎன்டிஆர்பி நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லெவலாக வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணப்படுது. இதில் வந்து பேப்பர் ஒன்றுன்றது பார்த்திங்கன்னா primary level primary level teachers வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன்று வந்து நமக்கு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். பேப்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா அப்பர் லெவல், அதாவது ஹையர் லெவல் கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து அப்பர் லெவல் வந்து அப்பர் லெவல் டீச்சர்ஸாக இருக்கிறதுக்கு பேப்பர் டூ வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்க வேண்டும். இதில் வந்து வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா வந்து W W W dot T R B dot T N dot G O V dot I N. எந்த ஒரு டிஆர்பி சம்மந்தமாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் வெளியிடப்படும். அதாவது W W dot T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் தான் தேர்வு, அடுத்த தேர்வு எப்பொழுது நடைபெறும், எந்த ஆண்டு நடைபெறும், அதற்கான ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அதே போல் வந்து தேர்வு முடிவுகளை வந்து எவ்வாறு தெரிந்து கொள்ளும், தேர்வு முடிவுகளை, அதாவது டெட் எக்ஸாமுடைய ரிசல்ட், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய டெட் எக்ஸ் டெட் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் பார்க்கணும். இந்த வெப்சைட் வந்து அவங்க அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க முன்கூட்டியே வந்து தேர்வு முடிவுகள் எப்படி வெளியிடப்படும். இதில் வந்து நீங்கள் நேரடியாக போனோம் அப்படின்னா அதனுடைய சில வகையான காலங்கள் கொடுக்கப்படும். Paper one, paper two select பண்ணணும். அதில் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்கும் பட்சத்தில் உங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள முடியும். இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியிடும் அன்று, அதாவது ரிசல்ட் வெளியிடக்கூடிய தேதி அன்று அந்த பேப்பர் ஒன், பேப்பர் டூ எழுதியிருக்கக்கூடிய கேண்டிடேட் டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கான அந்த பாஸ் மார்க்குடைய ரெக்ரூட்மெண்ட் வந்து அந்த கொடுத்துருக்கூடிய இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய மாணவர்கள் வந்து தங்களுக்கான பாஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க்காக கம்மி பண்ண வேண்டும். அதான் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி அப்படின்ற மாதிரி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் வந்து இருக்கக்கூடிய அந்த டிஆர்பியோடைய விதிமுறைகள் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா மற்ற எஸ்சி, எஸ்டி, எம்பிசி அது மாதிரி இருக்க கேட்டகரிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க eighty two point five mark எடுக்கணும், அந்த மாதிரி இருக்குது. அதே போல் வந்து எஸ்டி கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அறுபது மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய டிஆர்பி வந்து அவங்க விட்டுருக்கக்கூடிய ஷெடியூல் டிஎன்டி டெட் எக்ஸாமுடைய அவங்க ஷெடியூல் பிரகாரம் வந்து இதான் பா பாஸ் மார்க்குடைய கேட்டகரியாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா வந்து cut off cut off mark வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக குறைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா மற்ற மாநிலங்கள், தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவரும் பார்த்திங்கன்னா பாஸ் மார்க் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இருக்கிறதுனால தமிழகத்திலும் இதே போல் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற பர்சன்டேஜ் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரியும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்தால் வந்து இப்போ pass recruitment cut off mark வந்து கரெக்டான கேட்டகரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த விவாதங்களில் வந்து இது ஒரு முடிவு கிடைக்கவில்லை. இதில் வந்து மார்க் இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதிய தேர்வு எழுதியவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும், ஜனவரி மாதம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் தேர்வு முடிவுகள், அதாவது டெட் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் மார்க் வந்து ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க் வச்சுருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சு மார்க் வந்து இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமாக கம்மி பண்ணிருக்காங்களா, கம்மி பண்ணலையா, விவாதங்கள் நடைபெற்று வருகிறதா, அது சார்ந்த எந்த ஒரு தகவலும் அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் வரவில்லை. அதே போல் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக குறைக்க குறைக்கிறதுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த அது சார்ந்த தகவலும் இன்னும் வந்து எதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையின் அடிப்படையில் வந்து தான் இந்த கோரிக்கைகள் தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து கொஷின் வந்து பார்த்திங்கன்னா சில வகையான அப்ஜெக்ஷன் கொஷின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறனால பேப்பர் ஒன் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது வந்து நமக்கு ஒவ்வொரு பேப்பர் ஒவ்வொருலையும் அப்ஜெக்ஷன் கொஷின் இருக்கிறதாகவும் அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து அதை சப்மிட் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. அது வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு மதிப்பெண்கள் வழங்க வேண்டும், கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் விவாதங்களும் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் வந்து ஏழு மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் பேப்பர் டூவில் வந்து ஒன்பது மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் சில தரப்பினர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு சில தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேள்விகள் வந்து தவறாக இருக்கிறது, அதனால் எங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள் வேண்டும், இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த கூடுதல் மதிப்பெண்களை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் இருப்பினும் வந்து அந்த தேர்வு வந்து அந்த அந்த அதனுடைய வினாவை வந்து யார் யார் வந்து அட்டன் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வழங்கக்கூடிய நடைமுறை. Not only TRB exam, எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் அவங்க அந்த கேள்வியை வந்து அவங்க அட்டன் பண்ணியிருக்கணும், அப்போ தான் அந்த மதிப்பெண் விடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரிக்கை வந்து தேர்வு எழுதியிருக்க அனைவருக்கும் வந்து கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சார்ந்த வந்து இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெப்சைட்டில் W W dot T R B dot T N G O V dot in அப்படின்ல தமிழக அரசு சார்பில் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவு வந்து என்ன கேட்டிங்கன்னா டீச்சர்ஸோடு, அதாவது ப பணி பணியில் இருக்கக்கூடிய எத்தனை ஆசிரியர்கள், சரியான ஆசிரியர்கள் எத்தனை பேர் என்பதை வந்து அதை தெரிவிக்க வேண்டும். முறையாக அவங்களுடைய பெயர்கள் மற்ற விவரங்களை வந்து தெரிவிக்க வேண்டும். தேர்வு எழுதியிருக்கவங்க அவங்களை யார் யாருக்கெல்லாம் விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விவரங்களை வந்து அனுப்ப சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டதாக ஒரு ஜிஓ ஆர்டர் வந்து இப்போ இப்போ சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வந்து வெளியிடப்பட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த உத்தரவின் அடிப்படையில் அவர்களுடைய விவரங்கள், ஆசிரியர்களுடைய விவரங்களை வந்து தெரிவிப்பதற்கு அறிவிக்கப்பட்டது.
அதன் மூலமாக வந்து அவர்களுக்கு விலக்களிக்கப்படலாம். அதே போல் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்காக வந்து குறைக்கப்படுமா அப்படின்றலாம் வந்து தேர்வு முடிவுகள் வெளியிடும் பட்சத்தில் தெரியும். அதே போல் வந்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த மதிப்பெண்கள் குறைக்கும் குறைக்கும் பட்சத்தில், தேர்ச்சி விகிதத்தில் அவங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியிடும் பட்சத்தில், ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த ரிசல்ட் டேட்டை வந்த உடனே அந்த ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு அந்த மாதிரி கொடுத்து போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேர்வு முடிவை நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த கட் ஆஃப் மார்க் குறைச்சிருந்தாங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் வந்து அவங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து Teacher Recruitment Board, Tamil Nadu Teachers Recruitment Board மூலமாக டிஆர் TNTRB நடத்தக்கூடிய எக்ஸாமில் அவங்க தேர்ச்சி பெற்றிருந்தால் தேர்ச்சி மதிப்பெண் தேர்ச்சி சதவீதத்தை அவர்கள் அடைந்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தேர்ச்சிக்கான சான்றிதழ் வந்து வழங்குவது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வந்து தனி ஒரு வெப்சைட், அதை நம்ம போகும்போது நேராக வந்து இந்த வெப்சைட்டில் W W dot T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்துக்கு நேரடியாக போயிட்டோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் பார்க்கக்கூடிய ஆப்ஷன் வரும். அதில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ என்பதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு முடிவுகளை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். பேப்பர் டூவாக இருந்தாலும் பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் இதுதான் இந்த வெப்சைட் தான் நீங்கள் போகணும். இதில் வந்து டிஎன்டிஏடி ரிசல்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்படும் என பெரும் எதிர்பார்ப்பில் உள்ளது. என்ன காரணம் அப்படின்னா வந்து இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து சப்மிட் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து சப்மிட் பண்ணியிருந்தது. அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் தேதி வெளியிடப்படும் இருந்தது. மூன்று மூன்றாம் தேதி என்றால் சரியாக ஒரு மாத காலம் இல்லையா? இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என சொல்லப்பட்டது. முதல் வாரம் வரையில் இது வரவில்லை. ஆனால் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் உங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து organisation Tamil Nadu Teachers Recruitment Board பார்த்தீங்கன்னா அந்த TNTRB மூலமாக அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஹெல்ப்லைன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை வந்து கால் பண்ணி கேட்கும்போது அவர்கள் இன்னும் ப்ராசஸிங் ஸ்டில் ப்ராசஸிங் அப்படின்ற பதிலளிக்கக்கூடியதாகவும், அதே போல் வந்து நான் one week after after one week we get the result அப்படின்னு சொல்கிற மாதிரி தகவல்கள் வெளியாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் ஹெல்ப்லைன் நம்பர் வந்து எதாவது கிடச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. கேட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன ஆன்சர் பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அந்த ஆர்கனைசேஷன், அதாவது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர் இல்லைனா வந்து அந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி லெவலுக்கானது, பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லெவலுக்கானது. இதில் உடைய வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர்சன்டேஜ் கட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து நமக்கு குறைக்கப்படுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து அதிகபட்சம் குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அதே மாதிரி வந்து அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து அப்ஜெக்ஷன் கொஷினுக்கு வந்து ஈச் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் வழங்கப்படும் அப்படின்றது, அதாவது தவறாக இருக்கும், உறுதியாக தவறாக இருக்கும் பட்சத்தில் வந்து அரசு தரப்பில் வந்து அதற்கு ஒரு மதிப்பெண்கள் வரும். ஆனால் அந்த ஒரு மதிப்பெண் வந்து தேர்வு எழுதிய அனைவர்களுக்கும் வழங்கப்படுமா என்று தான் சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பதவியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல் வந்து தமிழக அரசு தரப்பிலும் அது சார்ந்த ஒரு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான சில வகையான நிபந்தனைகள் அடிப்படையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டும், அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள், கல்வி க கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சில வகையான ஆசிரியர்கள், இது குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும், அதாவது லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்ட கட்ட குறிப்பிடத்தக்க வந்து ஆசிரியர்கள், அதாவது நூற்றி நானூற்றி எழுபது ஆசிரியர்களுக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்ட சில ஆசிரியர்களுக்கு மட்டுமே வந்து அந்த விலக்களிக்கப்பட்டதாக கூறப்படுது. அதன் அடிப்படையில் வந்து தேர்வு எழுதிய அனைவருக்கும் வந்து விலக்களிக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து போராட்டங்களும் கோரிக்கைகளும் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் வந்து வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு தகவலும் அதிகபூர்வமாக அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து நீங்கள் அந்த W W dot T R B dot T N B T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தேர்வு முடிவுகள் வந்து எப்பொழுது வெளியிட போடுறாங்க அப்படின்றது இன்னும் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. தேர்வு முடிவுகள் வெளியிடும் பட்சத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய தேர்வு முடிவுகளை எப்படி பார்க்க வேண்டும், எவ்வாறு தேர்வு முடிவுகளை எந்தெந்த வெப்சைட்டில் போகணும், எந்தெந்த லிங்கை கிளிக் பண்ணணும், எப்படி போகலாம், என்னென்ன அவங்க கேட்கக்கூடிய பதில்களை நீங்கள் கொடுக்க வேண்டும், அதாவது சர்டிஃபிகேட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றலாம் வந்து கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து இப்போ நீங்கள் இந்த டிஆர்பி டிஎன்டிஏ டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய மா எழுதக்கூடிய ஆசிரியர்கள் மாணவர்கள் வந்து நீங்கள் அடுத்த தேர்வுக்கு வந்து தயாராகலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து தேர்ச்சி பெறுவது இலக்கு அப்படின்னா இதை பற்றி நீங்கள் வந்து ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றத பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தேர்வு முடி தேர்வு வெளியாச்சு, கண்டிப்பாக தேர்வு முடிவுகள் கண்டிப்பாக வெளியிடப்படும். அதனால் வந்து தேர்வு முடிவுகள் வந்து நம்மளுடைய வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து அதில் கிடைக்குமா, அந்த கோரிக்கைகள் வந்து வழங்கப்படுமா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விவாதமாக தற்போது உள்ளது. டெட் எக்ஸாம் தமிழக ஆசிரியர் வந்து தமிழர் தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு இருக்குது. இந்த இந்த தான் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து இது போல் ஆசிரியர் தேர்வுகள் எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே போல் குறிப்பிட்ட சில வந்து அதாவது தற்காலிகமாக அந்த அரசு உச்சநீதிமன்ற உத்தரவு, அதே போல் வந்து முன்பு பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது கேரளா சம்பந்தமாக கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர் தகுதி வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதில் வந்து என்ன காரணம் அப்படின்னா இதே தான் தமிழக பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டெட் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து கேரளாவில் சொல்லியிருக்காங்க. அதனால் அவர்களுக்கு விலக்களிக்கும் சமயத்தில் வந்து தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதா, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மாதிரி அவங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதே போல் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான உத்தரவுகள் வெளியிடப்படுமா, அதை தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில் உள்ள ஆசிரியர்கள் மட்டும் இந்த டெட் தேர்விலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுது. அதனால் வந்து தேர்வு முடிவுகள் அவருக்கு வரும் பட்சத்தில் அவர்கள் தேர்ச்சி பெற்றாலும் பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிட்ட எண்ணிக்கையில். அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு வீடியோ அப்படி பண்ணி அது எத்தனை எத்தனை ஆசிரியர்கள் எந்தெந்த ஆசிரியர்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடுத்த தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதனுடைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி.